இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனையான sunita williams மூன்றாவது முறையாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றுள்ள நிலையில் அவர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் விமானம் தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்பேஸ் ஷிப்பை தயாரிக்கிறது. ஸ்டார்லைனர் என்று பெயரிடப்பட்ட இந்த ஸ்பேஸ் ஷிப் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு விண்வெளி வீரர்களை அழைத்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் வரை nasa தான் இந்த பணிகளை மேற்கொண்டு வந்தது. ஆனால் விண்வெளித்துறையில் தனியாரை ஊக்குவிக்கும் விதமாக போயிங் நிறுவனத்திற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஏற்கனவே எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இதே போல ஸ்பேஸ் ஷிப்புகளை வடிவமைத்திருக்கிறது. எனவே போயிங் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஸ்டார்லைனர் எனும் ஸ்பேஸ் ஷிப்பை வடிவமைத்திருக்கிறது. இது கடந்த ஜூன் 5ஆம் தேதி அமெரிக்காவினுடைய கேப் கனுவெரல் ஏவுதளத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. இதில் 58 வயதான சுனிதா வில்லியம்ஸின் அவருடன் சக விண்வெளி வீரரான புட்ச் வில்மரும் பயணித்தார். 2 நாட்கள் கழித்து, அதாவது ஜூன் 7ஆம் தேதி அன்று ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது. இது சுனிதா வில்லியம்ஸ்க்கு மூன்றாவது பயணமாகும். ஆனால் இந்த பயணத்தை தொடங்குவதற்கு முன்னரே பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தன. 2-3 முறை ஸ்டார் லைனரின் பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இப்படி இருக்கையில் தற்பொழுது சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும் மீண்டும் பூமிக்கு அழைத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. 7ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற சுனிதா வில்மோர் கடந்த 14ஆம் தேதி மீண்டும் பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்து விசை கருவியில் ஏற்பட்ட மற்றொரு தொழில்நுட்ப கோளாறு ஆகியவை இந்த பயணத்தை மேலும் ஒரு வாரத்திற்கு தள்ளி போட்டது. இதன்படி ஜூன் 26ஆம் தேதி, அதாவது இன்று இருவரும் பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரின் தொழில்நுட்ப கோளாறுகள் இன்னும் சரி செய்யப்படாததால் இன்னும் இருவரும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே சிக்கி தவிக்கின்றனர். இது nasa விண்வெளிகளிடையே லேசான அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. இதனையடுத்து ஜூன் 2ஆம் தேதி அனைத்து தொழில்நுட்ப கோளாறுகளும் சரி செய்யப்பட்டு இரண்டு வீரர்களும் பூமிக்கு பத்திரமாக அழைத்து வரப்படுவார்கள் என போயிங் தெரிவித்திருக்கிறது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப 6 மணி நேரங்கள் தேவைப்படும். இந்த 6 மணி நேர பயணத்தில் த்ரஸ்டர் ஃபெயிலர், வால்வு சிக்கல்கள் மற்றும் ஹீலியம் வாயு கசிவு ஆகியவை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இந்திய வம்சாவளியான sunita williams விண்வெளித்துறையில் ஏராளமான சாதனைகளையும் படைத்திருக்கிறார். இவர் அடிப்படையில் ஒரு கடற்படை விமானியவர். கடந்த 2006ஆம் ஆண்டு முதன்முறையாக nasa மூலம் விண்வெளிக்கு சென்றார். அதன் பின்னர் பல முறை விண்வெளிக்கு சென்று வந்திருக்கிறார். இதுவரை 322 நாட்களை அவர் விண்வெளியில் கழித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் விண்ணில் நெடுநேரம் நடைபயின்று முதல் பெண் என்ற சாதனையும் அவர் படைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ஸ்டார்லைனர் மூலம் பயணம் மேற்கொண்ட சுனிதா தனியார் ஸ்பேஸ் ஷிப் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற இரண்டாவது குழுவை சேர்ந்த நபர் என்கிற பெருமையும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது சுனிதா வில்லியம்ஸ்க்கு முன்னதாக கல்பனா சாவ்லா எனும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த வீராங்கனை விண்ணுக்கு பறந்திருந்தார். nasa மூலம் விண்வெளிக்கு பறந்த முதல் இந்திய வம்சாவளி பெண் கல்பனா தான் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆனால் கடந்த 2003ஆம் ஆண்டு அவர் பயணித்த ஸ்பேஸ்ஷிப் பூமிக்கு திரும்பும் போது திடீரென வெடித்து சிதறியது. இதில் அவருடன் பயணித்த 7 விண்வெளி வீரர்களும் உயிரிழந்தனர். இந்த ஒரு சம்பவம் தற்பொழுது வரை பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.